அண்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வெள்ளிக்கிழமை காலையில் உங்கள் அனைவரை திரும்ப நான் வாழ்த்துகிறேன் நல்ல சுகமாக இருப்பீர்களாக நல்ல தைரியமாக இருப்பீர்களாக நல்ல மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்ய வந்தார்கள் அவருடைய கூட்டம் பெரிதாக இருந்தது மிகுந்த பலமை உடையவர்களாக காணப்பட்டார்கள் இஸ்ரவேலர் பயந்தார்கள் பெலிஸ்தீனுடைய கையில் எங்களை ஆண்டவர் விடுவிக்கும்படி எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் நாங்கள் பாவம் செய்தோம் அதெல்லாம் மன்னிக்க கேட்டுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஓயாமல் முறையிட ஆரம்பித்தார்கள் கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்று ஓயாமல் கேட்டபோது சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்தி இஸ்ரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான் கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருள் செய்தார் கர்த்தரிடத்தில் நம்மை ஒப்படைத்து ஒரு சர்வாங்க தகவலையை நம்ம ஒப்படைத்து கேட்கும்பொழுது அவர் நமக்கு பதில் தராமல் இருக்க மாட்டார் நடந்தது என்ன பெலிஸ்தியர் மேல் தேவன் பெரிய இடி முழக்கங்களை அனுப்பி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள் கர்த்தர் ஜபத்தை கேட்ட அந்த நாள் பெலிஸ்தீருக்கு விரோதமான யுத்தத்தில் வாழேந்தாமல் அவர்களை முழுமையுமாய் ஜெயிக்கத்தக்கதாக இடி முழக்கங்களை அனுப்பி அவர்களை கலங்கடிக்கப்பட்டதால் அப்பொழுதுதான் சாமுவேல் ஒரு காரியம் செய்தான் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லியிருக்கு அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி இம்மட்டும் கர்த்தரங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் ஓயாமல் கர்த்தரை நோக்கி முறையிட்டு அவருடைய சன்னிதானத்தில் காத்திருந்து ஜபிக்கிற வேலையில் உங்களுக்கு எதிராக வருகிற சத்ருவை ஒரு ஆயுதம் இல்லாமல் ஜெயிக்கத்தக்கதான நிலையை கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தி தருவார் அது செய்து முடிக்கும் பொழுது நாம் ஒரு காரியத்தை மறந்து விடக்கூடாது இம்மட்டும் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு பெலிஸ் எபனேசர் என்று பெயரிட்டான் மறந்துடாதீங்க ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பும்போது எபனேசர் சொல்லுங்கள் இம்மட்டும் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் இம்மட்டும் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் ஒரு தொழிலை முடித்து வரும்போது சொல்லுங்கள் எபனேசர் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது சொல்லுங்கள் எபனேசர் ஒரு கடனை கட்டி முடிச்சுட்டு வரும்போது எபனேசர் சொல்லுங்க வாடகையை கட்டிட்டு வந்தீங்கன்னா எபனேசர்னு சொல்லுங்க எல்லா சூழலிலும் எபனேசர் எபினேசர் அர்த்தம் இம்மட்டும் கர்த்தரங்கள் இந்த திஸ் வெரி செகண்ட் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் எங்களுக்கு கர்த்தர் உதவி செய்தார் எபினேசர் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு இடத்தையும் எபனேசராய் கர்த்தர் மாற்றுவாராக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் பிதாவே இயேசு ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வெள்ளிக்கிழமை காலையில் எங்கள் விண்ணப்பத்தை கேட்டு நாங்கள் என்ன செய்தாலும் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் அந்த இடத்தையெல்லாம் எங்களுக்கு எபனேசராய் மாற்ற மாண்டுகிறேன் நானும் நாங்களும் கர்த்தர் எங்களுக்கு இம்மட்டும் உதவி செய்தார் என்று சொல்லத்தக்கதாக எங்களுடைய ஜப வாழ்க்கையை ஆழமான ஜப வாழ்க்கையாய் மாற்றித்தார் உங்கள் பரிசுத்த நாமத்தை மயப்படுத்திக் கொள்ளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே அமேன் அமேன் இந்த நாள் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கை எபனேசர் என்று சொல்லத்தக்கதான வாழ்க்கையாய் தேவன் மாற்றி தருவாராக அவர் அப்படியே செய்கிறபடியால் கருத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக காட் யூ அபண்டன்ட்லி ABUNDANTLY அண்ட் AND AGAIN. AMEN.